Vijay அவரை பகைச்சிக்கிட்டதால ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவுல அழிவை சந்திச்ச சன் டிவி, முக்கியமா ஒரே நிகழ்ச்சியில இத்தனை கோடி ரூபாய் வரைக்கும் சன் டிவி அவங்க இழப்பை சந்திச்சிருக்காங்களா, சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்ப நம்ம யாருமே சத்தியமா எதிர்பார்க்காத மிகப்பெரிய பரபரப்பான திடுக்கிடும் அதிர்ச்சி ரிப்போர்ட் ஒன்று வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கும் மேல ஒரே நாள்ல ஒரே நிகழ்ச்சியின் மூலியமா சன் டிவி அவங்க இழப்பை சந்திச்சிருக்காங்க, சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த புதிய டேட்டா தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்து சன் டிவில சந்திரமுகி திரைப்படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம எல்லாருமே அந்த திரைப்படத்தை நம்மள எல்லாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் அப்பப்ப வச்சு பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த சந்திரமுகி திரைப்படத்துல கூட இப்படிப்பட்ட ஒரு மோசமான செயலை செய்வீங்களா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அந்த திரைப்படத்தை கொஞ்ச நேரம் ஒரு சில பேர் எங்கேயாச்சும் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு மோசமான செயலை சன் டிவி நேத்து விஜய் அவருடைய அந்த jana nayagan audio லான்ச்சை கெடுக்கிறதுக்காக செஞ்சிருக்காங்க. ஆனா கடைசியா வெளியான அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் சன் டிவி அவங்க இப்ப அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் தான் இப்ப வெளியாகியிருக்கு. ஸோ அப்படி நேத்து விஜய் அவருடைய அந்த jana nayagan audio லான்ச்சுக்கு எதிராக சன் டிவி அவங்க அதை கெடுக்க என்னதான் திட்டம் போட்டாங்க, அதே போல ஒரே நாள்ல சன் டிவி இவ்வளவு பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு தற்போது தமிழக மக்கள் யாருமே இதுவரைக்கும் பார்க்காத ஒரு திடுக்கிடும் ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. முக்கியமா சன் டிவி காவ்யா மாறன் அவங்க எல்லாருமே தற்போது கதற ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் அவரை பகைச்சிட்டதால. அப்படி நேற்று முழுக்க என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட்டான அந்த டேட்டா விவரத்தோட இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். அதனால வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது நேற்று சாயந்தரம் சுமார் நான்கு மணி அளவில் விஜய் அவருடைய ஜனநாயகன் திரைப்படத்தின் அந்த ஆடியோ லான்ச் ஜி டிவியில் ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க. நம்ம எல்லாருமே கூட அதை பார்த்துருந்தோம். ஆனால் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சன் டிவியில் மத்தியானம் மூணு மணியில இருந்து பராசக்தி திரைப்படத்தின் ஆடியோ லான்ச்சை அவங்க ஒளிபரப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அந்த மிகப்பெரிய டிஆர்பி சண்டை, டிஆர்பி ரேட்டிங் அதை யாரு பிடிக்க போறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய சண்டையே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஜி டிவியில நாலு மணிக்கு ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச் போட போறாங்க. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பராசக்தி ஆடியோ லான்ச் சன் டிவியில போட்டு கிட்டத்தட்ட ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பராசக்தி திரைப்படத்தின் கம்ப்ளீட் அந்த ஆடியோ லான்ச்சை கவர் பண்றாங்க. அதாவது jana nayagan audio லான்ச் போடுறதுக்கு முன்னாடியே ஆடியன்ஸை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சன் டிவி அவங்க பராசக்தி ஆடியோ லான்ச்சை பார்க்க வச்சு மக்கள் எல்லாரையுமே சன் டிவி பக்கம் இழுக்கிறது தான் சன் டிவி அவங்களுடைய பிளானாக இருந்திருக்கு. அதே போல jana nayagan audio லான்ச் சாயந்தரம் நான்கு மணிக்கு துவங்கி நைட்டு சுமார் பத்தரை வரைக்கும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் முப்பது நிமிஷம் வரைக்கும் அந்த ஆடியோ லான்ச்சை ஒளிபரப்புறது தான் ஜி டிவி அவங்களுடைய அந்த திட்டமாக இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் சன் டிவி அவங்களோட என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, மூணு மணிக்கு போடப்பட்ட பராசக்தி ஆடியோ லான்ச் கிட்டத்தட்ட ஆறே கால் வரைக்கும் ஓடுது. அதுக்கப்புறமாக தான் சன் டிவியில செய்தியும் போடுறாங்க. செய்தி முடியறதுக்கு முன்னாடியே கீழே ஆறரை மணிக்கு செய்தி இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், நீங்கள் யாரும் சேனலை மாத்திராதீங்க, அடுத்து ஆறு முப்பது மணிக்கு போட வேண்டிய சந்திரமுகி திரைப்படம் செய்தி முடிஞ்ச உடனே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி கீழே எழுத்து வாசகங்களால் சன் டிவி அவங்க அந்த நியூஸை சொல்லி jana nayagan audio லான்ச்சை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு, அதாவது சேனலை மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க நேற்று முழுக்க சன் டிவி. அது மட்டும் கிடையாது, சந்திரமுகி திரைப்படம் நேற்று போட்டது கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் மணி ஆயிடுச்சு சந்திரமுகி திரைப்படம் போடுறதுக்கு. அதே போல சன் டிவி அவங்க ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய, அதாவது நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேல ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சன் டிவியில சீரியல் போடுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சந்திரமுகி திரைப்படம் நேற்று போட்டதுக்கே கிட்டத்தட்ட ஆறே முக்கால் டைம் ஆயிடுச்சு. அப்படின்னா ஏழே முக்கா, எட்டே முக்கா, ஒன்பதே முக்கா, அதாவது மூணு மணி நேரம் கூட கம்ப்ளீட்டாக கிடையாது சன் டிவி அவங்க கிட்ட சந்திரமுகி திரைப்படத்தை விளம்பரத்தோட அவங்க டெலிகாஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு இரண்டே முக்கால் மணி நேரம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா சன் டிவி அவங்க jana nayagan audio லான்ச்சை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ன பிளான் அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒளிபரப்பான சந்திரமுகி திரைப்படம் ஒவ்வொரு பாட்டையுமே இரண்டு இரண்டு முறை பிளே பண்ணியிருக்காங்க டிவியில. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாட்டியும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுட்டு திரும்ப படத்தை ஸ்டார்ட் பண்றப்ப எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் திரைப்படத்தை அஞ்சு நிமிஷம் ரீவைண்ட் பண்ணி திரும்பவும் போட்ட சீன்களே திரும்ப போட்டு தான் நேற்று சந்திரமுகி திரைப்படத்தை முழுக்க ஒளிபரப்பு செஞ்சிருக்காங்க. அதாவது வழக்கமா சந்திரமுகி திரைப்படத்தை ஆறரை மணிக்கு போட்டு ஒன்பதரை மணிக்கு உள்ள கண்டிப்பா சந்திரமுகி திரைப்படத்தை விளம்பரத்தோட முடிக்க முடியும். ஆனா இந்த இடத்துல ஜனநாயகன் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச்சை யாரும் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணத்தோட ஒன்பதரை மணிக்கு படம் முடிஞ்சதுன்னா ஒன்பதரை டு கடைசியா பத்தரை வரைக்கும் விஜய் பேசுற அந்த கடைசி ஒரு மணி நேரம் விஜயை பத்தி தான் காட்டுவாங்க. விஜய் அவருடைய ஸ்பீச்சை jana nayagan audio லான்ச்ல யாருமே பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சந்திரமுகி திரைப்படத்தை நேற்று லேட்டா ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாம திரும்ப போட்ட பாடல்களே திரும்ப போட்டு, திரும்ப போட்ட சீன்களே திரும்ப திரும்ப போட்டு கிட்டத்தட்ட பத்தே கால் மணி வரைக்கும் நேற்று சந்திரமுகி திரைப்படத்தை சன் டிவி அவங்க ஓட்டியிருக்காங்க. இதனால சன் டிவியில சந்திரமுகி திரைப்படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடைசியா விஜய் ஸ்பீச்சை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிறைய பேரால கண்டிப்பா விஜய் அவருடைய ஸ்பீச்சை நேற்று கேட்க முடியாம போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஸோ இவ்வளவு செஞ்சாங்களே, கடைசியா அவங்க இந்த விஷயத்துல வெற்றி பெற்றாங்களா சன் டிவி அப்படின்னு கேட்டா அங்கதான் கிடையாது. அன்னைக்கு அதாவது நேற்று நடந்த அந்த டிஆர்பிக்கான அந்த ரேட்டிங் அதிகாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. இதை பார்க்குறப்ப தான் சன் டிவி அவங்க எந்த அளவுக்கு நேற்று அவங்க நஷ்டப்பட்டிருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க, அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளி தெளிவாக இந்த டிஆர்பி டேட்டாவை இப்போ நம்ம இங்கே பார்க்குறப்ப புரிஞ்சிக்க முடியுது. அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நடந்த அந்த டிஆர்பி ரேட்டிங்கை இங்கே நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது பராசக்தி திரைப்படத்தின் அந்த ஆடியோ லான்ச் அந்த டிஆர்பியில இருந்து அப்படியே சந்திரமுகி திரைப்படம் ஒளிபரப்பு ஆகக்கூடிய அந்த நேரம் டிஆர்பி மட்டும் பார்த்தீங்கன்னா சற்றே கொஞ்சம் ஸ்லைடாக உயர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா திரும்ப அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஆனால் ஜி டிவி அவங்களுடைய அந்த டிஆர்பி ரேட்டிங் இந்த இடத்துல கரெக்டாக அந்த நான்கு மணியில இருந்த டிஆர்பி ரேட்டிங் எப்படி கிடுகிடு கிடுன்னு பன்மடங்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட விஜய் அவர் பேசக்கூடிய அந்த பீக் டைம்ல எல்லாம் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் தொட்டுடுச்சு, உச்சத்துல இருக்கு ஜி டிவி அவங்களுடைய டிஆர்பி. ஆனா கீழே அதே நேரத்துல சந்திரமுகி ஓடிட்டு இருக்கு, கிளைமேக்ஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சன் டிவி அவங்களுடைய அந்த டிஆர்பி அதெல்லாம் பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான டிஆர்பியை சன் டிவி இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இது வரைக்கும் எப்பயுமே அவங்க சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னால எப்பயுமே ஏதாச்சும் ஒரு புது படத்தை போட்டு டிஆர்பியை தன் பக்கம் வச்சுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் சன் டிவி அப்படின்னு சொல்லலாம். காலம் காலம் காலமாக இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைனாலே சன் டிவி தான் எல்லாருமே பார்ப்பாங்க, டிஆர்பியில அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க. மற்ற எல்லா சேனல்களுமே சன் டிவிக்கு கீழே தான். ஆனா முதல் முறையா வரலாற்றிலே இது முதல் முறை அப்படின்னே சொல்லலாம். விஜய் அவரால், அதாவது விஜய் திரைப்படத்தையும் போடுறதில்ல, விஜய் பாடல்களையும் சன் டிவி கலைஞர் டிவி எதுலையுமே போடுறதில்ல. இப்படி விஜயை அறவே எதிர்த்து விஜய் அவரை ஒதுக்குனதால இப்ப முதல் முறையா சன் டிவி அவங்க அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்துல விஜய் அவருக்கு சப்போர்ட் பண்ண விஜய் டிவி இது வரைக்கும் வரலாறு காணாத மிகப்பெரிய அளவுல டிஆர்பி கண்ணா பின்னான்னு நேத்து விஜய் அவருடைய அந்த ஆடியோ லான்ச் ஒளிபரப்பான அந்த ஆறு மணி நேரம் கண்ணா பின்னான்னு ஜி டிவி அவங்களோட டிஆர்பி தாறுமாறாக உயர்ந்திருக்கு. அதுக்கு நேர்மாறாக விஜய் படங்களை போட மாட்டோம், விஜய் பாடல்களை போட மாட்டோம் அப்படின்னு விஜய் அவர் எப்ப திமுகவை எதிர்த்தாரோ அப்ப இருந்தே விஜய்க்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க கலைஞர். அதே போல சன் டிவி அவங்களுடைய நெட்வொர்க் அவங்க எல்லாருமே தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இன்னைக்கு விஜய் திரைப்படம் போடக்கூடிய அந்த சேனலுக்கு டிஆர்பி வருது. விஜய் திரைப்படம் போடாத சன் டிவி அவங்களுக்கோ கலைஞர் டிவி அவங்களுக்கோ டிஆர்பி கண்ணா பின்னான்னு அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. முக்கியமா ஒரு தகவல், அபிஷியலான தகவல் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட தகவல் ஒண்ணு சொல்லுது. நேத்து ஒரே நாள்ல மட்டும் ஜி டிவி அவங்களுக்கு கிடைச்ச வருமானம் அந்த டிஆர்பி. அதே நேரத்துல சன் டிவில பராசக்தி ஆடியோ லான்ச், அதுக்கப்புறமா சந்திரமுகி, அங்க ஜி டிவி அவங்களுக்கு கிடைச்ச அந்த வருமானம் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல இருக்கு. ஆனா இங்க இவங்க சன் டிவி அவங்க போட்ட அந்த பராசக்தி ஆடியோ லான்ச், அதுக்கப்புறமா சந்திரமுகி, இவங்க இரண்டு பேருடைய அந்த வருமானம் டிஆர்பி நம்ம பார்த்தோம். வருமானம் ரீதியாக செக் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல வருமானத்துல பின்தங்கி இருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்துலயுமே, ஸ்பான்சர்ஸ் எல்லாத்துலயுமே பின்தங்கி இருக்காங்க சன் டிவி. சுமார் நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஜி டிவி லாபம் பார்த்த இடத்துல லாபம் பார்க்க முடியாம நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க இந்த இடத்துல சன் டிவி. இது எல்லாத்தையும் ஓவராலா வச்சு பார்க்குறப்ப ஏற்கனவே விஜய் அவரை கம்ப்ளீட்டாக ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சன் டிவி. ஸோ இது ஒரு அழிவு பாதையை சன் டிவி அவங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் சேனல் சன் டிவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அழிவு பாதையை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இதன் மூலியமாக ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதான் மக்கள் அவங்க எல்லாருடைய எண்ணமாகவும் இப்ப இருக்கு. ஸோ நேத்து நீங்க ஒரு சில நேரம் சன் டிவி ஓரளவு வச்சு பாக்குறப்ப அந்த இடத்துல சன் டிவி அவங்க ரிப்பீட்டட் சீனை சந்திரமுகி போட்டதுல கவனிச்சிங்களா? முக்கியமா விஜய் அவருடைய அந்த ஆடியோ லான்ச்சை யாரும் பார்த்துடக்கூடாது அப்படின்னு சன் டிவி அவங்க செஞ்ச அந்த மோசமான செய்கை கடைசியா அவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. விஜய் அவரை பகைச்சிக்கிட்டதால இப்ப சன் டிவி அவங்க அழிவை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. நேத்து நடந்த இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.